ஹாய் பூ, எல்லாரும் எப்படி இருக்கிய? உங்ககிட்ட எல்லாம் கொஞ்சம் பேசணும் பூ. நிறைய பேர் வீடியோ போடுங்க போடுங்கிறிய, சரியா பார்க்கவே மாட்டேங்கிறிய பூ. போட்ட வீடியோலாம் நீங்க எல்லாரும் பார்த்தா நாங்க திரும்ப திரும்ப எடுத்து போட முடியும். பார்க்கவே மாட்டேங்கிறிய. அப்புறம் வீடியோ போடலன்னு மட்டும் வந்து வந்து கமெண்ட்ல கேட்குறிய. தினமும் நம்மளோட Rajee papa சேனல்ல ரெண்டு வீடியோ வருது பூ. அதனால கண்டிப்பா எல்லாரும் பாருங்க. நம்மளோட கதையில என்ன என்னெல்லாம் சேர்க்கலான்னு உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க பூ. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நாங்க கதை எடுக்கணும்னு ஆசைப்படுறோம். அதனால பார்க்காத வீடியோல பார்த்துட்டு உங்களோட கருத்தை கண்டிப்பா பதிவு பண்ணுங்க பூ. அப்புறம் நம்மளோட மினி கார்ட்டூன் சேனல்லே தினமும் பத்து மணிக்கு வீடியோ வந்துருது. அதையும் மறக்காம பாருங்க. பொங்கல் செலிப்ரேஷன் போய்கிட்டு இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு விளையாட்டு போட்டியெல்லாம். அதுல யார் ஜெயிக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அதையும் சொல்லுங்க. அப்புறம் நம்மளோட சின்ன பாப்பா கார்ட்டூன் சேனல்ல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ வந்துட்டு இருக்கு. அதையும் பார்க்காதவங்கள பாத்துருங்க பூ. இன்னைக்கு நம்மளோட சின்ன பாப்பா கார்ட்டூன் சேனல்ல வீடியோ வருது, மறக்காம பாருங்க. அதே போல நம்மளோட Rajee papa சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம கதைக்குள்ள போலாம்.
வணக்கம், இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
என்ன குடுமி குரலி வித்தெல்லாம் காமிச்சிட்டு இருக்க?
நான் ஒரு தொகுப்பாளரா இருந்து எல்லாரையும் வழி நடத்தலாம்னு பாக்குறேன்.
ஏன் எல்லாரும் வழி தெரியாமல அலைஞ்சிட்டு இருக்கவே?
இங்க ஒரு ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு, எல்லாரும் அங்கங்கே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க எல்லார் கவனத்தையும் திருப்புறதுக்கு தான் அப்படி பேசுனேன். கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க வானரபியில, நான் பேசுறேன்.
நீ பேசுனது வரைக்கும் போதும். நான் கை தட்டி இங்க வாங்கன்னு சொன்னா எல்லாரும் மொத்தமா வந்துருவாவே. இதுல இவிய பக்கத்தில் கவனத்தை திருப்பி அவனை திருப்புவல. ஆண்டி பிசாண்டி, நீங்க முதல்ல ஆரம்பிங்க.
வானரு, நான் எப்படி முதல்ல ஆரம்பிக்க முடியும்? வயசானவிய பெரியவியல முதல்ல ஆரம்பிக்க சொல்லுங்க. அது உங்க அம்மைய மாதிரி ஆட்கள் ஆரம்பிச்சா நல்லது வானரு.
ஓ, எங்க அம்மா வயசானவ, நீங்க வயசு பொண்ணு.
இல்ல வானரு, அவிய என்னைய விட பெரிய ஆளுல. அப்படி இல்லனா உங்க பாட்டி வர சொல்லுங்க, நல்லா இருக்கும். பெரியவிய கையால முதல்ல வளையல் போட்டா நல்லது வானரு, அதுக்கு தான் சொல்லி.
ஏ பாட்டியை கூப்பிடி. பாட்டி பாட்டி,
இப்படி எடுத்த உடனே வளையல் போட ஆரம்பிச்சா என்ன அர்த்தம்?
வேற என்ன பண்ணணும் குடுமி? உனக்கு பலார்னு ரெண்டு விட்டுட்டு ஆரம்பிக்கட்டுமா?
இதுக்குன்னு சில ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்கு.
ஏ என்ன நோட்டு புக் எடுத்துட்டு வந்து எழுத போறியாக்கா?
ஐயோ அது இல்ல வானரபியலே, வளையல் போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஃபங்க்ஷன் டக்கு டக்குன்னு முடிஞ்சிரும். அடுத்து எல்லாரும் சாப்பிட போயிருவாங்க. கடைசியில ஒரு செலிப்ரேஷன் எஃபெக்டே இல்லாம போயிரும். எங்க அக்கா வளகாப்பு இப்படிதான் டக்குன்னு முடிஞ்சிட்டு அதுல அந்த குழந்தை வேற மயங்கி விழுந்துட்டா.
இப்ப என்ன சொல்ல வர? நீ மயங்கி விழ போறியோ?
அது இல்ல வானரபியலே, ஒரு வாழ்த்து பாடல் மாதிரி முதல்ல பாடிட்டு அதுக்கு பிறகு ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கலாம்ல. உங்க தங்கச்சி மோசமா இருக்காத. இந்த மாதிரி பொடல்கள் எல்லாம் கேட்டா அவியலுக்கும் நல்லது, அவிய வயித்துல இருக்க குழந்தைக்கும் நல்லது. அதுக்கு தான் சொல்றேன், முதல்ல ஒரு வாழ்த்து பாடல் மாதிரி பாடுங்க யாராவது.
பரவாயில்லையே, குடுமி நல்ல யோசனை எல்லாம் சொல்லுதே. சரி குடுமி, வாழ்த்து பாடல்னா என்னது?
அதுவா உங்க தங்கச்சியை நீங்க வாழ்த்தி பாடலாம், இல்லைன்னா வயித்துக்குள்ள இருக்க அந்த குட்டி பாப்பாவை வாழ்த்தி பாடலாம். இந்த மாதிரி யாரையாவது வாழ்த்தி பாடுறதா வாழ்த்து பாடல்.
ஆ, நல்லதா இருக்கு. அப்ப நீயே ஒரு பாட்டு பாடிரா. நீ தான் நல்லா அறிவுபூர்வமா பேசுறியே. அப்படியே நீயே ஒரு பாட்டு பாடிருமா. வயித்துக்குள்ள இருக்க குழந்தையோ நல்லா காது குளிர கேட்கட்டும்.
ம் சரி, நானே பாடி. நம்ம பாட போற பாட்டு குழந்தைக்காகவும் இருக்கணும், சேகர்க்காகவும் இருக்கணும். அவன் காதல விழுகிற மாதிரி நல்ல பாட்டா பாடணும். சேகர் வேற நம்மளே பார்த்துட்டு இருக்கான். உன் மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலே பொன்னானது, இந்த வண்ணமயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது. வாவ், சவு எவ்வளவு அழகா பாடுறா. மாமா மாமா நீ எனக்காகவே பாடுற மாதிரி இருக்குது. ஆமா ஆமா, எனக்காக தான் பாடுறா. எனக்கு அவளை பிடிச்சிருக்க மாதிரி அவளுக்கும் என்னைய பிடிச்சிருக்குது. அதான் சொல்லாம சொல்லிட்டு இருக்குது என் சவுக்குட்டி. குத்தால குள்ளுமைகள் கொடி வருது, சந்தோஷம் எனக்கு ஒரு கொடி தருது. என்ன வாய்ஸ் பா, கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குதே. சொல்ல வார்த்தை ஏது இங்கே உன் மாமனோட, ஹே ஹே, உன் மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலே பொன்னானது, இந்த வண்ணமயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது.
என்ன குடுமி, இது குழந்தைக்கு பாடின பாட்டு மாதிரி தெரியலையே. குடுமியோட ஆசையெல்லாம் குழந்தைகிட்ட சொல்ற மாதிரி இருக்கு.
நான் குழந்தைக்கு தான் பாடுனேன்.
அப்படியா, குழந்தைக்கு பாட்டியும் குழந்தையோட மாமனுக்குள்ள பாடின மாதிரி இருக்கு.
அது குழந்தைக்கு வரவு வரவு முறையெல்லாம் தெரியணும்ல, அதான் சொல்லி பாடியிருக்கேன்.
நல்லா பாடின. ஒழுங்கு மரியாதை இறங்கி ஓடி போயிரு. இல்ல குடுமி அறுத்து வளையல் பண்ணி போட்டுருவேன்.
வானர் சும்மா இருங்க வானரு. பாடி பிள்ளைய எதுக்கு எடுத்துக்கிட்டு? சாமிமா இன்னொரு பாட்டு பாடுமா. உன் கரல்ல பாட்டு கேட்க அவ்வளவு நல்லா இருக்கு. வயித்துக்குள்ள இருக்க பிள்ளைக்கும் கேட்கும். இனிமையான குரல் வாழ, இன்னொரு பாட்டு பாடுமா. ம் சாரி ஃபிஷ் ஆண்டி. அத்தை மடி மெத்தையடி ஆடி விளையாடமா, அடுமறை ஆடி விட்டு அள்ளி விழி மூடமா. அத்தை மடி மெத்தையடி.
ஓ, என்ன குடுமி, முதல்ல மாமனுக்கு இப்ப அத்தைக்கா? என்ன ஒரு முறை நீண்டுட்டே போகுது?
வயித்துல இருக்க சின்ன பிள்ளைக்கு எல்லாரும் அத்தை மாமா தானே.
இங்க பார் குடுமி, என் தங்கச்சி பிள்ளைக்கு நீ அத்தை கிடையாது. வேணும்னா சித்தி மடி மெத்தையடின்னு என்ன பாடிக்க.
சித்தியா அதெல்லாம் நல்லா இல்ல, வேற ஏதாவது உறவு முறை இருந்தா சொல்லுங்க.
அப்போ சித்தப்பான்னு வச்சுக்க. இதுவும் பிடிக்கலனா பாட்டின்னு வச்சுக்கிட்டு போ.
ஏக்கா எதுக்கு அவளை அப்படி சொல்லிட்டு இருக்கா? பாடிட்டு போட்டேன்க்கா, நல்லா தான் பாடுறா.
<laughs> நிரோஜம்மா பாடட்டம்மா, தப்பு இல்ல. யாராவதுல வளையல் போடணும், எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காவ. குடுமி குட்டுமா கொஞ்சம் ஓரமா போய் நில்லு. அப்புறம் வளையலுக்கு பதிலா குடுமி எடுத்து போட்டுற போறாவ.
எல்லாம் இங்க நேரம்.
ஆமாம்மா ஆமா, நல்ல நேரம் போறதுக்குள்ள வளையல போட்டுறணும். போம்மா தள்ளி போ.
ஒரு ஒருத்தரா வந்து வேலையில போட்டு நேரம் ஆகுதுல்ல.
ஆ சரிங்க ஆண்டி, சொல்லிடுவோம்.
ஓனரு ஜோடிப்புலாம் நல்லா தான் ஜோடிச்சிருக்கான, சாப்பாடு தான் ஒழுங்கா போடல.
ஏம்மா தங்கச்சி, இது ஓனரோட வீடு கிடையாது, அந்த மீன்கறியோட வீடுல. இது எல்லாம் அவளோட ஏற்பாடு தான். காலையில டிபனும் அந்த மீன்கறியோட ஏற்பாடுன்னு தான் சரோஜா சொல்லிட்டு இருந்தா. ஆமா ஆமா, இது ஓனரோட வேலை கிடையாது, அவளா இருந்தா இப்படி எல்லாம் செஞ்சிருக்க மாட்டா. இது அந்த மீன்கார பிள்ளை தான் செஞ்ச வேலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆமாக்கா, மதிய சாப்பாடு சரோஜா எப்படி போடுறான்னு பாருங்க. வடை பாயாசம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பொண்ணுக்கு கொடுக்கறதுக்கு ஒன்பது வகை சாப்பாடு செஞ்சிருக்கு. அப்படியா? என் பேத்திக்கும் இப்படிதான் செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படியாக்கா, உங்க பேத்தி மாசமா இருக்காளோ? ஆமா, என் பேத்தி குழந்தை இருக்கால, அவதான். குழந்தையா? யார் அந்த வளர்த்தியா இருக்குமே அந்த பிள்ளையா? ஆமா, அவதான் என் பேரனோட பொண்டாட்டி. அவிய புருஷனும் பொண்டாட்டியும் ஏதோ ஒரு மூதேவி பிரிச்சு வச்சிருக்குன்னு சொன்னாவளே, இப்ப சேர்ந்துட்டாவளோ? சரி, இதுவெல்லாம் நம்மளை பத்தி தான் பேசுது. எங்க போனாலும் நம்ம கதை எடுக்காம எவ்வளவு இருக்க மாட்டேங்க. கிளவியல் பூரா ஒண்ணு சேர்ந்துட்டு போல்க.
அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த கதை, இப்ப அப்படி கிடையாது. இப்ப என் பேத்தி என் மகன் வீட்டுல தான் இருக்கா. என் பேரனும் பேத்தி இப்ப ஒன்னாதான் இருக்காவ.
அப்படியா, ரொம்ப நல்ல விஷயம். என் வீட்டுக்கு அவிய ரெண்டு பேரும் வந்திருந்தாவ அப்படின்னா பிரச்சனை இல்லை, எனக்கும் தெரியும். புருஷன் பொண்டாட்டியா இருந்தாலும் லவர்ஸ் மாதிரி சுத்திட்டு இருந்தாவ. பிரிச்சு வச்சதுனால வந்த விளைவு.
அப்படியே இப்ப என் பேத்தி மாசமா இருக்கா. அவளுக்கும் வளகாப்பு நல்ல சிறப்பா நடத்தன்னு இருக்கோம், எல்லாரும் வந்துருங்க.
அப்படியா, உங்க பேத்திக்கு எத்தனை மாசம்? ஏழு மாசம் ஆயிட்டோ?
இல்ல இல்ல, மூணு மாசம் ஆகுது. என்ன நாலு மாசம் கழிச்சு வச்சிருவோம். அதுக்குதான் இப்பவே சொல்லி வைக்கேன். எனக்கு என் கொள்ளு பேரனை பார்க்க ரொம்ப ஆசையா இருக்கு.
ஆசையா இருக்காத பின்ன, வீட்டுல எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் ஒரு குழந்தை இருந்தா சந்தோஷம்தான்.
ஆமா ஆமா,
என் பேரன் குழந்தையா இருக்கும்போது தூக்கி சந்தோஷப்பட்டோம், என்ன கொள்ளு பேரனையும் தூக்கி சந்தோஷப்படணும்னு ஆசையா இருக்கு.
வரும் வரும், எல்லாம் நல்லபடியா நடக்கும். எனக்கும் ஒரு பேத்தி ஒரு பேரன் இருக்கான். அவனுக்கும் கல்யாணம் முடிஞ்சா சீக்கிரம் நானும் கொள்ளு பேரனையோ பேத்தியோ பார்த்துருவேன்.
ஆமா, என் பேரன் பேத்திக்கு இன்னும் கல்யாணம் முடியல. பொண்ணு மாப்பிள்ள பார்த்துட்டு தான் இருக்காவ.
அப்படியா? சீக்கிரமே கிடைக்கும்.
ஆமா ஆமா, பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ஏக்கா, ஆனா நீங்க ரொம்ப அதிர்ஷ்டக்காரவிய. கொள்ளு பேரனையோ பேத்தியோ என்ன ஆறு மாசத்துல பார்க்க போறிய.
ஆமா, என் பேத்தி மாசமானதுல இருந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் புருஷனை கூட விட்டுட்டு தான் இங்க வந்து இருக்கேன்.
இந்த டீ கடைக்காரி என்னதான் மந்திரத்தை போட்டு மயக்கணான்னு தெரியல. இந்த கிழவி அந்த கிழவனை பார்க்கறதுக்கு போகாம இங்கேயே சுத்திட்டு கிடக்கு. எப்படியாவது பேசி எடுத்து அனுப்பி வைக்கணும். அப்பதான் அந்த டீ கடைக்காரியை வீட்டை விட்டு துரத்த முடியும். என்ன வயசானவிய மொத்த பேரும் ஒரே இடத்துல தான் இருக்கீங்களோ? ஏய், யார் வயசானவின்னு சொல்றா? என்னைய பார்த்தா உனக்கு வயசான மாதிரி தெரியுது? இல்லாண்டி, பாட்டி எல்லாம் கேட்டேன். என்னது பாட்டியை கேட்டா? வயசானவியெல்லாம் இங்கதான் இருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்? என்னைய பார்த்தா உனக்கு வயசான மாதிரி தெரியுது? நாக்க அடக்கி பேசு. இல்லாண்டி, நான் பாட்டியை தான் கேட்டேன்.
என்னம்மா ஓனரு?
பாட்டி, எல்லா பெரியவிலும் வந்து முதல்ல என் தங்கச்சிக்கு வளையல் போட்டு விடுங்க. அதுக்கு பிறகு மத்தவியெல்லாம் போடுவாவ.
அப்படியாம்மா, அங்க இருந்து ஒரு குரல் கொடுத்திருந்தா ஓடி வந்திருப்போம்ல, எதுக்குங்க வந்த?
அங்க இருந்தே கூப்பிட்டேன் பாட்டி, உங்களுக்கு கேட்கல. வாங்க பாட்டி, வந்து வளையல் போடுங்க. சொப்பன சுந்தரி பாட்டி, நீங்களும் வந்து வளையல் போடுங்க. நான் தங்கச்சி வந்தாதான் வருவேன். என்னது தங்கச்சியா? அது யாரு திடீர்னு முளைச்சு திடீர் தங்கச்சி?
ஏ சரோஜா, நான் தான்டா. நாங்க தான் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா அக்கா தங்கச்சி ஆயிட்டோம்.
<laughs> அப்படியா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம். வாங்க பாட்டிக்கெல்லாம் வாங்க, மூணு பேரும் வந்து வளையல் போடுங்க.
ஆ சரிலா, வாரோம்.
ஆண்டி நீங்களும் வாங்க ஆண்டி. எங்க அம்மா, நீங்க, பிசாண்டி மூணு பேரும் பாட்டியெல்லாம் போட்ட பிறகு போடுங்க. நீங்க எல்லாரும் தான் இவியலுக்கு அடுத்த பெரியவிய.
போடி போடி. ராசத்தி, அந்த ஓனர் பிள்ளை தான் கூப்பிட்டுட்டு போறால, வா.
நீங்க போய் போடுங்க தே, நான் வாரேன். எனக்கு லேசா தலை சுத்துற மாதிரி இருக்கு.
பேர வரதுக்குள்ள வயசான பாட்டி மாதிரில உட்கார்ந்து கிடக்கா. நாங்களும் கூட துள்ளி எழுந்து ஓடியமே. வா ராசத்தி, போவோம்.
ஆ சரி தே, வார போங்க. எனக்கு நோய் வந்ததே இந்த கிழவியால தான். நான் சொன்ன ஒரு வார்த்தையும் கேட்காது, நக்கல் பண்ணிட்டு போறது பாரு. எனக்கு பிடிக்காத ஒருத்தையும் என் வீட்டுல கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு கிண்டல் பண்ணிட்டு தெரியுது. முதல்ல இதை துரத்தியே, ரெண்டாவது அவளை துரத்தியே.
சேகரனே, சௌமி வாய்ஸ் செம்மையா இருக்குதுல. கேட்க கேட்க கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. ஆமால, சௌமி வாய்ஸ் மணி அடிச்ச மாதிரி கேட்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி என்ன நல்லா இருக்கா அவ குரலு? கீ கீன்னு கத்திட்டு இருக்கா. இவ வாய்ஸ்ல பாட்டு பாட்டை கேட்கவே முடியல. அண்ணி சூப்பரா இருக்க நீ. நான் நினைக்கிறேன் உங்களுக்கு பாட்டே பிடிக்காதுன்னு, அதனால தான் இப்படி சொல்றீங்க. அதெல்லாம் இல்ல, எனக்கு பாட்டு பிடிக்கும். சேகர் பாடுனா எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு சேகர் பாடுனா பிடிக்கும், எனக்கு சாமி பாடுனா பிடிச்சிருக்கு. எனக்கு பிடிக்கல. கண்மணி, எனக்கு பிடிச்சிருக்கு கண்மணி. அந்த பாட்டுக்கு என்ன குறைச்சல்? நல்லா தானே இருக்கு? நல்லா இல்ல, எனக்கு பிடிக்கல. சரி அண்ணே, அண்ணி பிடிக்கலன்னா என்ன, அதை நம்மளுக்கு பிடிச்சதுல விடுங்க. ம் சரில. சேகர், நான் ஸ்டேஜ்ல பாடின பாட்டு நல்லா இருந்ததா? ஆ, நல்லா இருந்தது சாமி. சோ, செமையா பாட்டீங்க. உங்க வாய்ஸ்ல பாட்டை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது, அவ்வளவு அழகா இருக்குது. அப்படியா ஜோசப்? ஆமா ஜோ, சூப்பரா பாடுறீங்க. ம் thanks Joseph. Sekar, நீ சொல்லு, உனக்கு என் பாட்டு பிடிச்சிருந்ததா? ம் நல்லா இருந்தது சாமி. ம் நல்லாவே இல்ல. இங்க பாரு பண்ணு கொண்ட, நான் உன்கிட்ட கேட்கவே இல்ல. இங்க பாரு குடுமி, நானும் உன்கிட்ட பதில் சொல்லல. ஐ பண்ணு கொண்ட, ஐ குடுமி, பேர்லாம் நல்லா வித்தியாச வித்தியாசமா வச்சிருக்கீங்களே, யார் வச்சது? எல்லாம் உங்க அக்கா அந்த ஓனர் ரபியல் வச்சதுதான். உங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு பட்ட பேர் வச்சிட்டு இருக்காங்க. இல்ல சாவு, செல்ல பேர் மாதிரி தான் இருக்குது, நல்லா இருக்குது. எங்க அக்கா கரெக்டான பேர் தான் வச்சிருக்காங்க. இல்ல ஜோசப், உங்க அக்கா தனியா கூப்பிட்டாலும் பரவாயில்ல, நாலு பேரை முன்னுக்கு வச்சிட்டு கூப்பிடியாவ, அதுதான் ஒரு முறை இருக்கு. அப்படியா? சரி, எங்க அக்கா தனியா கூப்பிட சொல்றேன். ம் சரி Joseph, you so sweet. Ah thanks thanks. நீங்களா ரொம்ப ஸ்வீட் தான். ஆ thanks. சுக்காக்கோ, நீங்களா? ஏதோ ஒரு ஞாபகத்தில் கவனிக்காம வந்துவிட்டேன்.
பரவாயில்ல பச்சைக்கிளி, என் மேல ஒரு பூ வந்து மோதின மாதிரி இருந்தது.
அப்படியா சொல்லுகிறீர்கள்?
ஆமாங்க பச்சைக்கிளி, என் மேல லேசா காத்து வந்து வருடிட்டு போன மாதிரி இருந்தது.
அப்படியா?
ஆமா, எங்க இவ்வளவு அவசரமா போறீங்க?
நான் நிரோஜாக்காக்கு வளையல் போட செல்கிறேன். நீங்களும் பாருங்களே, வளையல் போடுவோம்.
இல்ல இல்ல, எனக்கெல்லாம் அங்க அனுமதி கிடையாதான். நீங்க மட்டும் போய் போட்டுட்டு வாங்க பச்சைக்கிளி.
சரி சுக்காக்கோ, நீங்கள் எங்கே செல்கிறீர்கள்?
நானா பச்சைக்கிளி, நான் வந்து பந்தி பரிமாற போறேன். ஓனர் என்னைய பந்தி வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள்லாம் பார்க்க சொன்னாங்க.
அப்படியா? நானும் சேர் பெஞ்செல்லாம் போடுவதற்கு உதவி செய்யட்டுமா?
வேண்டாம் பச்சைக்கிளி, நீங்க போய் வளையல் போடுங்க. வெயிட்டு தூக்குற வேலையெல்லாம் நீங்க பார்க்க வேண்டாம், அந்த வேலையெல்லாம் நானே பார்க்கறேன்.
ம் சரி சுக்காக்கோ. சுக்காக்கோ மிகவும் நல்ல பையன், அழகான பையன், என் மனதிற்கு பிடித்தவர். சீக்கிரம் டாடியிடம் கூற வேண்டும். இல்லை இல்லை, அக்காவுக்கு முதலில் கல்யாணம் முடிக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் டாடியிடம் கூற வேண்டும்.
ரோஸ் ஃப்ளவர் நம்மளும் பேங்கிள் போடுறதுக்கு போலாமா?
இரு செல்லம்மா, ஒரு ஒருத்தரை போடட்டும், நம்ம லாஸ்ட் போலாம்.
ஓகே, நான் வீட்டுக்கு ஃபுட் எடுத்துட்டு போகணும்.
என்னது வீட்டை பூட்டாமல வந்தா?
நோ, ஃபுட் ஃபுட் ஃபுட்னா சாப்பாடு. ரோசா பக்கா, இப்பெல்லாம் சாப்பாட்டுக்கு ஃபுட்டுன்னு பேர் மாத்திட்டாவளோ.
ஷில்பா அப்படி மாத்திருப்பாவளா இருக்கும். செல்லம்மா இப்பெல்லாம் நல்லா இங்கிலீஷ்லாம் பேசிய பத்தியா? என்னமெல்லாம் நம்ம எங்கேயாவது போனோம்னா செல்லம்மா கையோட கூட்டிட்டு போகணும். நல்ல ஆளும் டிப்பு டாப்பா வர, நல்லா பேசவும் செய்ய.
ஆமாக்கா, வாயையும் இப்ப நல்லா திறக்காவ. முன்னாலெல்லாம் குசு குசுன்னு தாங்க பேசுவாவ, இப்பெல்லாம் ரொம்ப தான் மாறிட்டாவ. ஷில்பா, என் புருஷன் வெளிநாட்டுக்கு போனார்ல, அதுக்கப்புறம் தான் நான் இப்படி பேச கத்துக்கிட்டேன். அங்க உள்ளவங்களா எப்படிலாம் பேசுவாங்களா என் புருஷன் சொன்னா.
என்ன சொல்லியா செல்லம்மா? சொன்னானா?
சொன்னாரு.
அப்படியா? நான்லாம் வெளிநாட்டுக்கே போனதில்ல, அதனால எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது பாத்துக்க. உன் புருஷன் அடிக்கடி போயிட்டு வராரோ?
Yes, monthly two times go come.
அப்படின்னா என்னது செல்லம்மா?
மாசத்துல ரெண்டு நாள் போவாரு வருவாருன்னு சொன்னேன்.
ஓஹோ அப்படியா? அதனால தான் நீ இப்ப கடை திறக்குது இல்லையோ?
எஸ் எஸ், இனி கடை திறக்கணும்.
ஓ அப்படியா, திறப்பியோ? ரோச பக்கம் என்னக்கா இங்கேயே உட்காந்துட்டியே? எழுந்து வாங்கக்கா, வந்து வளையல போடுங்க. செல்லம்மா நீயும் வா. ஷில்பா எழுந்து வா. சரோஜா எல்லாரும் போட்டாச்சோ? கிட்டத்தட்ட எல்லாரும் போட்டுட்டாவுக்கா, நீங்களும் வந்து போடுங்க வாங்க. ஆ சரி சரோஜா, நாங்களும் வரணும்னு தான் பேசிட்டு இருந்தோம் பார்த்துக்க. ம் சரிக்கா, வாங்க வாங்க. ஷில்பா எழுந்து வா போவோம்.
சரோஜா சிஸ்டர், பேங்கிள் ஃபங்க்ஷன் ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஆ S S S.
சாப்பாடு தான் காலையில நல்லா இல்ல, மதியத்துக்கு நல்லா போச்சுங்க.
ஆ S S S.
Okay, நான் பேங்கிள் போட்டுட்டு வரேன்.
என்னது இது, வளையல் தானே போட சொன்னே, பேங்கில் போட போறீங்க? ஏ அம்மா, ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரகமாக தான் இருக்குது, ஒன்றும் சரியில்லை.
சரோஜக்கா, பேங்கிள் போடணுமாக்கா?
சிலுப்பா செல்லம்மா ஏதோ தெரியாம சொல்லிட்டு போற, பேங்கில போடண்டா, வளையல் போய் போடு போ.
சரி காவிய சொன்னவளே என்ன கேட்டேன், நான் எதுவும் தப்பா போய் போட்டுற கூடாதுல. அப்புறம் காலையில தான்க்கா சாப்பாடே சரியில்லை, மதியத்துக்கு அதே கொஞ்சம் அதிகமா சாப்பாடு தந்துருங்கக்கா.
சீலுப்பா, இத நீ கேட்கணுமாங்க? பாத்திரத்தை கொண்டு வந்து எவ்வளவு வேணாலும் எடுத்துட்டு போ.
ஆமா, இவர் பெரிய வள்ளலு, அட்டிவி சாப்பாட்டா அள்ளி அள்ளி வழங்குவாரு. ஏ மீன்காரி, காலையில நீ என்ன வழங்குன அப்படி?
வானரு, நடந்து முடிஞ்சதை பத்தி இப்ப எதுக்கு பேசிக்கிட்டு? நல்ல செழிப்பா இருந்துச்சு இட்லி. அதை விட என்ன செய்யணும்னு நினைக்கிறியே?
ரொம்ப செழிப்பா தான் இருந்துச்சு. சாப்பிட்டவங்களுக்குலாம் சுகர் வந்துட்டான். அவ்வளோ செழிப்பு, அவ்வளோ இனிப்பு.
ஆனா விடுங்க வானரு. சீலுப்பா, நீ போய் வளையல் போட்டுட்டு சாப்பிட்டுட்டு எவ்வளவு வேணுமோ எடுத்துட்டு போ. அங்க பேரத்தை சமையல் பண்ணி எடுத்துக்கு நான் அள்ளி தாரேன். ம், சரிக்கா, உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு.
அப்போ எனக்கு நமத்து போன மனுஷன்
இல்லக்கா, நீங்க எதுவுமே சொல்லல, அவிய தாரேன்னு சொன்னவல்ல, அந்த மனச பார்த்து தான் சொன்னேன்.
அது ஊரா விட்டு சாப்பாடுனா அள்ளி அள்ளி தருவ அந்த மீன்காரி. அவ வீட்டு இட்லினா பதுக்கிடுவா.
வானரு, கொஞ்சம் சும்மா இருங்க வானரு. சீலுப்பா, நீ போய் வளையல போட்டுட்டு சாப்பிடு போ. ம், சரிக்கா.
எல்லாரும் என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. காலையில என்னன்னா இட்லி போட்டேன்னு எண்ணி ஆசியாவ, இப்ப என்னடான்னா மீன்காரி வந்து புகழியாவ.
வானரு, நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் தானே, யாரோ ஒருத்தர் பாராட்டியாவ ஒருத்தர் ஏதோ சொல்லியா விடுங்களா.
அது எப்படி திட்டுறதெல்லாம் என்னைய, புகழியதுன்னா உன்னையா?
அது வந்து நம்ம நடந்துக்கிட்டே முறையில தான் இருக்கு வானரு. நான் யாரையும் அதிர்ந்து கூட பேச மாட்டேன். நீங்க எல்லாரையும் டக்கு டக்குன்னு பேசி விடுறீல்ல.
அதுக்கு நான் நல்லா செஞ்சாலும் கெட்டவளா?
அப்படி இல்ல வானரு. சரி வாங்க, நேராவது எல்லாரும் வளையல் போட்டாவலான்னு பார்த்து ஆரத்தி எடுப்போம்.
கொஞ்சம் பேசிட்டா கெட்டவா, பேசலாம் நல்லவா. இந்த உலகத்துல இதான் நடந்துகிட்டு இருக்கு.
சேகர், நானே பெஞ்சு சேர்லாம் எடுத்து போட்டேன். சாப்பிட வரவங்களுக்கு காக்க வைக்காம கடகடன்னு பந்தி வைக்கணும். வளையல் போட்டுட்டு இருக்காங்க, அடுத்து சாப்பிட தான் வருவாங்க.
ஆ சரி சிக்காக்கோ, சிறப்பா பண்ணிடலாம். சாப்பாடு எல்லாம் தயாரா தான் இருக்கு. ஒருத்தன் குழம்பு வாளியை தூக்குங்க, ஒருத்தன் சோத்து வாளியை தூக்குங்க. நான் இலைய லைனா போட்டுட்டே போறேன். ஒருத்தர் சாப்பாடு வச்சுட்டு வாங்க, அடுத்தவங்க குழம்பு வச்சுட்டே வாங்க.
அப்புறம் கூட்டு வைக்கிறது, பொரியல் வைக்கிறது, ஸ்வீட் வைக்கிறதுலாம் யாரு?
அதுக்கு தானே இருக்கவே இருக்கேன் என் ஃப்ரெண்டு கௌதமே. இப்போ ஒரே நிமிஷத்துல ஃபோன் போட்டு வர வைக்கேன். சேகர்ண்ணே, தண்ணி ஊத்துறது யாரு? தண்ணியே ஊத்த வேண்டாம், வாட்டர் பாட்டில் தானே வாங்கி வச்சிருக்கு. அத கடகடன்னு ஒண்ணு ஒண்ணா எடுத்து வச்சிடலாம்.
சேகர், அப்புறம் வெரைட்டி சாதம்லாம் இருக்குல்ல, அதையும் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா? ஆள் பத்தாதே, அப்ப என் ஃப்ரெண்டு வர சொல்றேன்.
ம் ஓகே சேகர், அதுக்கு முன்னால எல்லாத்தையும் நம்ம பேசன்ல எடுத்து வைக்கணும்.
ஆமா, குழம்பு கூட்டெல்லாம் வாளியில அள்ளணும். அப்பதான் பந்தி வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
ம் சரி சேகர், வாங்க முதல்ல நம்ம அந்த வேலையை செய்வோம்.
ஆமா, இலை எடுக்கிறதுக்கு ஆள் சொல்லிட்டீங்களா? அதை எடுக்க முடியாது, அதை நானே எடுத்து போட்டுக்கிறேன். வாங்கல போவோம். ஆ சரிண்ணே. முதல்ல நான் என் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு வரேன், நீங்க ரெண்டு பேரும் போங்க. ஆ சரிண்ணே.